கத்தாதப்பா, இயேசு வராரு, கத்தாத கத்தாத சொல்லி அவனை அதட்டுறாங்க பிரியமானவர்களே. ஆனாலும் அவன் அடங்கல. ஏன்னா அவனுக்கு ஒரு காரியம் வேணும். இயேசு கிட்ட ஒரு காரியம் ஆக வேண்டும். இன்னும் சத்தமா கூப்பிட்டா, இல்ல எனக்கு ஒரு காரியம் ஆகணும், அது இயேசு கிட்ட போனாதான் அது கிடைக்கும் என்று சொல்லி இன்னும் சத்தமா கூப்பிட்டான் பிரியமானவர்களே. தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும்னு சொல்லி மகா சத்தமா கூப்பிட்டான் பிரியமானவர்களே. இயேசு கிட்ட போய் கேட்டாரு, மகனே உனக்கு என்ன வேண்டும் சொல்லும் போது, ஐயா எனக்கு ரெண்டு கண்ணு தெரியாது ஐயா, எனக்கு நான் உம்மை பார்க்கணும், எனக்கு பார்வை கொடுங்கன்னு சொல்லும்போது இயேசு அவனை தொட்டு சுகமாக்கினார் பிரியமானவர்களே. பாருங்க, இன்றைக்கு உங்க வாழ்க்கை ஏதாவது தேவைகள் உண்டா? ஏதாவது பிரச்சனை இருக்கிறீங்களா? ஏதாவது சோதனை இருக்கிறீங்களா? வியாதியில இருக்கிறீங்களா? பலவீனத்துல இருக்கிறீங்களா? என் பிரச்சனை யாருக்கிட்ட சொல்லுவேன்? என் கவலையை நான் யாருக்கிட்ட சொல்லுவேன்? தவித்துக் கொண்டிருக்கிறீங்களா? இயேசு உங்களை பார்த்து கேட்கிறார் பிரியமானவர்களே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லோரும் இடத்துல வாங்கப்பா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தரேன், நான் உனக்கு நிம்மதியை கொடுக்கிறேன், நான் உனக்கு சமாதானம் கொடுக்கிறேன் சொல்லி இயேசு இந்த நாளில் உங்களை அழைக்கிறார் பிரியமானவர்களே. நீங்க யாரா இருங்க, எப்படிப்பட்ட நிலைமையில இருங்க, நீங்க எந்த மனுஷனா இருங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார் பிரியமானவர்களே. இயேசு உங்களுக்கு சுகம் கொடுக்க வல்லவரா இருக்கிறார் பிரியமானவர்களே. ஒருவேளை நீங்க வெளிப்புறத்துல ஜாலியா இருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். வெளியில பாத்தீங்கன்னா சிரிச்சு கொண்டிருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு தேவையோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம் பிரியமானவர்களே. வாழ்க்கையில ஏதோ ஒரு தேவையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? ஏதாவது ஒரு தேவைகள் உண்டா? ஐயோ நான் இத்தனை வருஷமா வேண்டி நிற்கிறேனே, என் தேவை எப்ப தீரும், என் பிரச்சனைக்கு எப்ப முடிவு கிடைக்கும் புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? இயேசு சொல்லுகிறார், புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுவேன்னு சொல்லி. பிரியமானவர்களே, இயேசு உங்ககிட்ட கேட்பது, நீ நினைக்கலாம், ஐயோ சர்ச்சைக்கு போனா ஏதாவது கேட்பாங்களா, ஐயோ அது கொடுக்கணுமா இது கொடுக்கணுமா? இல்ல பிரியமானவர்களே, இயேசு உங்களிடம் கேட்பது ஒன்னே ஒண்ணுதான், உங்க இருதயம். இயேசு உங்ககிட்ட கேட்பது உங்க இருதயத்தை மாத்திரம்தான் இயேசு கேட்கிறார் பிரியமானவர்களே, வேற ஒண்ணும் அவர் கேட்கல.